அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அடியார் பெருமக்கள்ல சுந்தரமூர்த்தி நாயனாரை சிந்தனை செய்யாம அடியார்களை சிந்தனை செய்யவே முடியாது. நாயன்மார்களை இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், கேட்கிறோம், அவங்களை கொண்டாடுறோம் அப்படின்னா அதற்கு மூல காரணமாக அமைந்தவர் சுந்தரர். அடியார்களிலேயே சுந்தரமூர்த்தி நாயனார் செய்த அற்புதம் எந்த அடியாரும் செய்திராத அற்புதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் பொருட்கள், அந்த இடங்கள் இருந்தது, அங்கிருந்து அவர்கள் மாண்டதை மீண்டு எடுத்தார்கள். ஆனா சுந்தரமூர்த்தி நாயனார் செய்த அற்புதம் பல வருடங்களுக்கு முன்பு மாண்டு போன ஒரு குழந்தை, அதுல குளமும் கிடையாது, அந்த குளத்துல அந்த குழந்தையை உண்ட முதலையும் கிடையாது, முதலை வாய்க்குள்ள போன முதலையின் உடலும் கிடையாது. ஆனா சுந்தரர் தன்னுடைய தமிழினால் செய்த அற்புதம் பாருங்க. திரும்ப குளத்துல தண்ணிய வர வச்சு, அதற்கு பிறகு அன்றைக்கு இருந்த அந்த முதலைய திரும்ப வர வச்சு, முதலை வாய்க்குள்ள போன குழந்தையை வர வைத்து, அந்த குழந்தையின் பறி போன உயிரை திரும்ப கொண்டு வந்து கொடுத்து, அந்த குழந்தைக்கு தன்னுடைய கையினாலேயே இறைவனாக இருந்து, அவர் தகப்பனாக ஒரு இறைவனாக அமர்ந்து பூணூல் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படின்னா இந்த அதிசயம் நடந்த ஊர் அவிநாசி. அந்த நடந்த அழகான இடம்தான் இப்ப நான் நின்னு பேசிட்டு இருக்கிற தாமரை குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குளம். நம்ம அவிநாசிக்கு வந்தோம்னா பெரிய கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த குளத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மக்கள் வரக்கூட முடியாத அளவுக்கு இருந்தது. இந்த திருக்குளத்தை செப்பனிடக்கூடிய பக்தர்கள் அவங்களுடைய மனசுல நான் தான் இப்ப பேசும்போது நான் சொன்னேன், அப்ப சுந்தரர் செய்த காரியத்தை இப்ப இந்த திருக்குள அமைப்பினர் செஞ்சிருக்கிறீங்க. இதை சுத்தப்படுத்தி இதை ரொம்ப அழகா மக்களுடைய பயன்பாட்டுக்கு திரும்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. பொதுமக்கள் எல்லோரும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதுதான் மிக மிக முக்கியமானது. எல்லாரும் ஒத்துழைச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த குளத்தை பராமரிக்கலாம். பொதுவாகவே நீர்நிலைகளை சிறப்பாக பராமரிக்கணும் அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லிதான் கோவிலுக்கு அருகே குளங்கள் அப்படின்னு வச்சாங்க. அதனால இந்த குளத்தை, தாமரை குளத்தை நல்லபடியா எல்லாருமே பராமரிச்சு சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அருளும் அவிநாசியப்பர் கருணாம்பிகையினுடைய அருளும் பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு வேண்டிக்கிறேன்.
நன்றிங்கம்மா.
நன்றி.
ஒரு
இல்லை, மேலே நிற்க வச்சு இதை குழங்கா.